அதுல எல்லாம் இந்த மார்க்சிய தலைவர்கள் வந்து உங்களுடைய தியாகம் போற்றத்தக்கது. அது எங்க தாத்தா ஜீவானந்தத்தோட கம்யூனிசம் செத்து போச்சு, சங்கரையாவோட முடிஞ்சு போச்சு. வாழுகிற ஒரே ஒரு மனித புனிதன் எங்க அப்பா நல்லகண்ணு. நீங்க ஏன் இவ்வளவு தோழர்கள் சேர்ந்து 100 ஆண்டுகளை தொட்டு வாழுகிற அந்த மகானுக்கு நீங்க ஏன் ஒரு கூட்டம் நடத்தல? ஒரு வாழ்த்து கூட்டம் ஏன் நடத்தல? ஏன் இந்த அரசு செய்யல? கம்யூனிஸ்ட கட்சிகளின் தயவுல தானே இருக்குது கம்யூனிசம். இந்த கம்யூனிஸ்ட கட்சி இந்த நாட்டின் விடுதலைக்கு போராடி பெரியார் சிறை சென்ற காலங்கள் எவ்வளவு, பேரறிஞர் அண்ணா சென்ற காலங்கள் எவ்வளவு, ஐயா கருணாநிதி சென்ற காலங்கள் எவ்வளவு, எங்க ஐயா வாழும் இன்னைக்கு மகாத்மா இருக்காருல்ல நல்லகண்ணு, அவன் சிறை சென்ற காலங்கள் எவ்வளவு? போனாரா இல்லையா? மீசை முடிய புடுங்கினானா இல்லையா? சுருட்டால சுட்டானா இல்லையா? அப்பவும் இந்த விடுதலை போராட்டம் விலகாம நின்ன மகன் வார்டு கவுன்சிலர் பதவி அனுபவிச்சது உண்டா? யாராவது சொல்லுங்க. ஒரே ஒரு முறை பாராளுமன்ற தேர்தல் அவர் நிற்கும் போது அவரை CP Radhakrishnan அவருக்கு ஆதரவா நின்று பிஜேபி ஆதரிச்சு கூட்டணி வச்சு அவரை தோக்கடிச்சது இந்த திமுக தான். இன்னைக்கு இருக்கும்போது அரசு விழாவா எடுத்து இந்த கருணாநிதி ஐயாவுக்கு நூற்றாண்டு விழாவை ஓராண்டு கொண்டாடுகிற நீங்கள் 100 ஆண்டை வாழுகிற காலத்தில் தொட்ட ஒரு மாபெரும் தலைவனுக்கு ஒரு நூற்றாண்டு விழாவை ஒரு விழாவை வந்து வாழுகிற காலத்தில் எடுத்து அரசு விழாவை எடுத்து பாராட்டக்கூடாதா? நீங்க பாருங்க, என்னைய பாருங்க, இதை கம்யூனிஸ்ட் தோழர்கள் ஏன் செய்யல, நீங்க செய்யல? அதை யாரோ தனிப்பட்ட முறையில் இருக்க மணிவண்ணன் ஒரு பழக்கடை வச்சிருக்க ஒரு முன்னெடுத்து எங்க ஐயா நெடுமாறனை கூப்பிட்டு அவர்களா சேர்ந்து ஒரு விழாவை எடுத்து அதுல நீங்க வந்து ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு போறாரு முதலமைச்சர். ஏன் நீங்க செய்யக்கூடாதா? இவ்வளவுதான் உங்களுக்கு மதிப்பு இருக்கு.